அந்த மாட விளக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வீடு கட்டும் பொழுது மாடம்ங்கிறது வீட்டு வாசலில் சின்னதாக விளக்குக்காக ஒரு சின்னதாக கொட்டியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த அந்த அங்கே தான் அந்த மாட விளக்கே வந்து வைக்கணும் ஆக்சுவலாக. இன்றைக்கி நமக்கு அதுக்கான இதெல்லாம் இல்லை, காலங்கள் மாறுது. ஸோ வீட்டு வாசலில் நம்ம வந்து அந்த இது வந்து நீங்கள் மண்ணகல்ல வைக்கலாம், இல்லை வந்து இந்த கல் சட்டியெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், ஸ்டோன் லேம்ப், அதுலேயும் நீங்கள் வைக்கலாம். ஸோ என்னென்ன மாதிரியான ஒரு தீய சக்திகள் இல்லை ஏதாவது ஒரு, ஏன்னா ஜென்ரலாக வந்து வழிப்போக்கில் போகக்கூடிய நிறையா தீய சக்திகள் இருக்கும். அது நம்ம வீட்டுக்குள்ளே அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த சாயங்கால நேரத்தில் இந்த தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ நமக்கு அது ஒரு பாதுகாப்பு. நல்லெண்ணெயில் ஏற்றலாம், நெய்யில் ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்ந்து இந்த கலவையாக நம்ம இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒரு சிலர் கிராமப்புறங்களில் ஒரு சில இடங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் கொஞ்சம் வேப்பெண்ணெயும் சேர்த்துப்பாங்க. ஸோ இந்த மழைக்காலம் இதெல்லாம் குளிர்காலம் இதெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு ஆரோக்கியத்தில் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேப்ப எண்ணெயை சேர்த்து வாசலில் ஏற்றுறது உண்டு. சுவாமி சன்னதியில் வெறும் நல்லெண்ணெயோ நெய்யோ தான் நம்ம ஏற்றுவோம். வீட்டு வாசலில் ஏற்றும் பொழுது இந்த மூன்று எண்ணெய்களும் சேர்த்து ஏற்றலாம்.